கார் பார்க்கறதுக்குண்டே ஆக்களை வச்சிருக்கீங்க. இப்ப
ஓ, அவையில ஒவ்வொரு நாளும் வேலை செய்யணும். மூன்று பேர் மூன்று பேர் வேலை செய்யணும். இந்த ஏழாவது பிள்ளைகளை வச்சு பராமரிக்கணுமே தாய்மார், அந்த அம்மா மேலே பார்த்தோன்னா கையெடுத்து கும்பிடுவேன். இந்த முறை நான் என்ற கண்ணாடி நேரடி பார்வையில் வந்து அதில் நீங்கள் கூட்டிக்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். இது அவைகளுக்கு தெரியப்படுத்திக்கணும்னா அவைகளுக்கு ஒவ்வொரு லட்ச ரூபா கொடுப்பேன். அம்மா இருக்கிறா தொண்ணூற்றி ஏழு வயசு. அம்மா சந்தோஷமாக இருக்கிறதுக்காக இன்னொரு காணி வேண்டி வீடு வேண்டாம், வீட்டோட ஒரு காணி ஒன்று வேண்டாம். உங்களுக்கு தெரியும் தானே, இதில் இதில் வர ஒரு ரூபாவும் நான் எடுக்கிறேன் இல்லை, எல்லாம் கஷ்டப்பட்ட மக்களுக்கு. அங்கால அது அங்கால இருக்குது இந்த இது, இதுக்கு முன்னால் இருக்கிறது
சொல்ல போனா ஒரு ஏரியாவே வாங்கிட்டீங்க.
இதெல்லாம் ரன்னிங் கண்டிஷன் தான். இப்போ எனக்கு டைம் இல்லாதால நான் என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்கிறேன். ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் கட்ட போதும் சீதனத்துக்கு பணம் இல்லை, அது சீர்வரிசை காசு இல்லை, எங்கேயோ வட்டிக்கு வண்டி இருக்கான், வேறு ஏதோ நான் தான் கொடுக்க போகிறேன் தம்பி. அது ரெண்டு கிலோமா முந்நூற்றி எண்பது ரூபா, ஒரு கிலோ நூற்றி தொண்ணூறு. அப்படி எல்லாம் இந்த இருக்குது சீனி அதுகள் ரெண்டு எல்லாம் தொடர்ந்து நடக்கும் எல்லா வேலையும். ம் மூடியில் அது வந்து இறங்க இறங்கி கொண்டே இருக்கும் தம்பி.
அங்காட மூடை எல்லாம் இருக்கு என்ன ஐயா? ஆ,
ஆமாம், மிஷின் வேண்டி தரதுக்கா? ஆ, கொஞ்சம் நாள் பொறுக்க சொல்லுங்க, நான் அதை செய்து விட்றேனே. அம்மா டெலிஃபோன் நம்பர் இருக்கா, நான் அடிச்சு சொல்கிறேன் அம்மா.
நம்பர்
சரி அம்மா.
பொது வேட்பாளருக்கு ஓட் பண்ண சொல்றாங்க, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன ஐயா?
ஒவ்வொரு மாதத்துக்கு ஒருக்கா போடுற வேலி இப்போ ஒவ்வொரு கிழமையும் போட சொல்லி போட்டேன். இப்போ வாஷிங் மெஷின் இருக்கு ரெண்டு போடணும். அந்த ஒரு சாமான் வேணா அதில் குலுக்கி போட்டு ஒரு ஆளுக்கு வாஷிங் மெஷின் கிடைக்கும். மற்ற ஒரு இன்னொரு சைக்கிள் உண்டு அங்கே இருக்கிறது, இந்த கிலோ கொடுக்குவோம்னு நினைக்கிறேன். இல்லை புளியலண்ட காசு அந்த காசு எத்தனையோ
ஹலோ காய்ஸ், லேக் பண்ண நாங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் டிசிடி, அதாவது பார்த்தீங்கன்னா தியாகி அறக்கொடையில் நிற்கிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஐயா என்ன இயக்கத்தில் காசு எடுத்து உதவி செய்கிறாரா, எங்கால இத்தனை பேருக்கு உதவி செய்ய வர முடியுது, காலை இல்லாத ஆட்களுக்கு எப்படி உதவி செய்கிறார், வீடுகள் கட்டி கொடுக்க அப்படி நிறைய செய்து கொண்டிருக்காரு, இவருக்கு எங்கால காசு வருது, அதுக்கான விடையாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
நல்ல ரன்னிங் கண்டிஷன் தம்பி. சுவிஸில் ஏழாயிரத்தி அஞ்சூறு கார் எக்ஸ்போர்ட் பண்ணான். எனக்கு இது ஸ்டார்ட் பண்ணிக்க தெரியும் என்ன இதில் என்ன எப்படி என்ஜின்னு சொல்லுவேன். ஏழாயிரத்தி அஞ்சூறு காரை ஆக்சிடென்ட் காசு எல்லாம் எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணேன். டம்பிங் யார்ட் கார்கள் எல்லாத்தையும் பழைய பார்ட்ஸுகள் எல்லாம் செக்கோஸ்லோவாக்கியா, புல்காரியா, போலண்ட், கிரீஸ் இப்படியான நாடுகளுக்கு அனுப்புனான். ஏழு வருஷமாக தான் இங்கே இருக்கிறேன். அதுக்கு முந்தைய ஆறு வருஷமா ஆறு ஏழு வருஷம் இங்கே இருக்கிறேன். ஏழு வருஷம் ஆச்சு, அறுபத்தாறு ஏழு எழுபத்தி மூணு. ஓ, இப்போ இதுக்குள்ள பதினோரு கார் இருக்குது. எல்லா கார்களும் இருக்குது, எல்லாம் ஓடக்கூடிய கண்டிஷன் தான். அதெல்லாம் ஓடக்கூடிய கண்டிஷன். இதை நீ கொஞ்சம் வச்சுட்டு ஓடாது, எலிகிளி வராமல் இருக்கிறதுக்காக இப்போ இதுகள் போட்டு வச்சிருக்கிறோம். இதெல்லாம் பாருங்க, இது மொரசோக்ஸ். இதே மாதிரி கார் நாம் வச்சிருந்து நான் முந்தி அம்ப நாற்பது வருஷத்துக்கு முந்தி நாம் வச்சு நாற்பத்தஞ்சு வச்சிருந்தேன் நாற்பது வருஷத்துக்கு முந்தைய நான் வச்சிருந்தேன் மோட்டர் சாக்ஸ் இந்த மாதிரி கார். இதெல்லாம் ரன்னிங் கண்டிஷன் தான். இப்போ எனக்கு டைம் இல்லாதால நான் என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்கிறேன்.
எப்படி இந்த கார் மேல எவ்வளவு கிரேஸ் வந்த உங்களுக்கு?
டம்பிங் யார்டுன்ற பழைய கார்கள் எல்லாம் வேண்டி பழைய சாமான்களை இன்ஜின்கள் எல்லாம் ரிமூவ் பண்ணி போட்டு பார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கண்டெய்னரில் போட்டு அனுப்பி விற்கிறேன் நான் எல்லா இடம்.
ஆ
எத்தனையோ கார்கள் விற்றுருக்கேன் தம்பி. நான் இப்போ ஏழு வருஷமாக தான் இங்கே நிற்கிறேன். அதுக்கு முந்தைய சுவிஸில் இருந்தேன் நான்.
ஆ அங்க எக்ஸ்போர்ட் தான்.
ஓ எல்லாம் சுவிஸில் எனக்கு பிஸ்னஸ் இருந்தானே. இப்பயும் சில இது இருக்குது.
ஆ இங்க இருந்து அங்க போய் அவ்வளவுத்துக்கு என்ன இந்த ஐயா எல்லாத்தையும் உடனே தெரிஞ்சு கொண்டு முன்னால வந்த நீங்க?
எல்லாம் தெரியும், எனக்கு தெரியும். இங்கே இருக்க நான் அதுக்கு முந்தைய வெளிநாடுகள் சென்றுட்டேன் தம்பி. கப்பலில் வேலை செய்தேன் நான். ஒரு மூன்று வருஷம் கப்பலில் இருந்தேன். எல்லா நாடுகளுக்கும் போனேன் நான். அமெரிக்காவில் இருந்தேன் நான், நியூ ஆர்லியன்ஸில் ஒரு ஒன்பது மாதம், கிரீஸில் இருந்தேன் நான். அப்படி கனடா நாடுகளில் இருந்தபடியே ஈரானில் இருந்தேன் நான். எல்லா நாடும் பழத்தையும் எத்தனையோ பாசைங்க. இப்போ இந்த கேட்டு அவிக்கிறண்டுவாங்களா அவங்களாம் யோசிச்சு கொண்டு எனக்கு அதான் கொஞ்சம் கவலை. மாறி மாறி செய்யறதான் வேலை எல்லாம் கடா தம்பி.
இந்த வீடு கூட உங்கள்ட்ட தானே? என்ன
என்ன எத்தனை அங்கால இப்போ அந்த அந்த வீடு தான் இவங்கள் இருக்கிறாங்க தேடி மேலே.
இங்கால வேலை நடக்குதோ ஐயா?
ஓ வேலை நடக்கு. இந்த வேற இந்த காரெல்லாம் அந்த அந்த கண்டிஷனுக்கு வந்துடும் இன்னும் கொஞ்ச நாள். என்ன அந்த கார் ரெண்டுக்கும் வேற இல்லையா? ஆ ம் பாத்தீங்க, அது எப்படி இருந்ததெல்லாம் துண்டு துண்டா வட்டி வேலை செய்கிறாக்களும் நல்லா வேலை செய்யணும்.
கார் பாக்குறதுக்குண்டே ஆக்களை வச்சிருக்கிறீங்க இப்ப.
ஓ அவையில ஒவ்வொரு நாளும் வேலை செய்யணும். மூன்று பேர் மூன்று பேர் வேலை செய்யணும்.
அப்ப எத்தனாம் ஆண்டு ஐயா இந்த காரெல்லாம் வாங்கினீங்க?
இதெல்லாம் மூன்று வருஷம் நாலு வருஷத்துக்கு முந்தி தான் பண்ண, நாலு வருஷத்துக்கு முந்தி பண்ணேன். நாலு வருஷம் இங்கே நான் சும்மா ஒரு ஒரு ஹாபியாக எனக்கு இதில் பார்த்து செய்ய ஒரு சந்தோஷம். எந்த தொழில் தானே.
ஓ ஓ
அப்போ இதில் பார்த்து பார்க்கறதுக்காக எடுத்தேன் நான். அங்கால அது அங்கால இருக்கு இந்த இது, இதுக்கு முன்னால் இருக்கிறது
சொல்ல போனா ஒரு ஏரியாவே வாங்கிட்டீங்க.
அங்கே அம்மா அம்மா இருக்கிறா தொண்ணூற்றி ஏழு வயசு. அம்மா சந்தோஷமா இருக்கிறதுக்காக இன்னொரு காணி வந்து வீடு பண்ணான். வீட்டோட ஒரு காணி வந்து பண்ணான்.
ஆ
சின்ன லட்சம் கொடுத்து பண்ணான். வெளி வெளிநாடு.
அவங்க அம்மா எப்பயும் இருக்கிறாவா?
ஓ தொண்ணூற்றி ஏழு வயசு. அப்போ அது அங்கேயே காசு கொடுத்துருவாங்க. அதை காசுல அங்கேயே டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த பெரிய பெரிய தேசம் தான் இந்த வேறங்க.
ஆ இவ்வளவு வெஹிக்கிள் எடுத்து வச்சுக்கீங்க, போயிருக்கிறீங்களா வெஹிக்கிள்?
எங்க ஓ ஓ ஒரு ரவுண்ட் அடிக்க போ வந்து பார்த்தீங்களா எல்லாம் கடை.
இல்ல ஐயா ஸ்டோர்.
ஓ ஸ்டோர் கொப்பிகள் புத்தகங்கள் அங்கே அங்கால அங்கால ஸ்டோர்கள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் கடை ஒன்றே ஒன்று ஆனால் இல்லை தம்பி, கடன் இல்லை.
ஆ
நான் சின்ன வயசுலேயே தம்பி அப்போ காசு இல்லை. அப்போ தண்ணி பந்தல் போடுறது, அதில் அன்னதானம் வேட்டி தானம் வந்து ஆக்கள்கிட்ட பண்ணி கொடுக்குற குழம்பு கடைக்காரர் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா வருவாங்க, ஆய அஞ்சூறுரூவா வருவாங்க. அதை சேர்த்து போட்டு அதில் செய்து கொண்டிருந்தேன் நான் அப்போவே. பேருந்து அதை விட்டுட்டு தான் பேருந்து நான் உழைக்க தொடங்கினோன்னா ஓகே என்று இந்த காசில் செய்ய உழைக்கிட்டான் நிறைய. அது ஐம்பது வருஷத்துக்கு மேலே செய்கிறமே தம்பி. கொளுத்தியில் அப்புறம் நூற்றி முப்பது பேர் வேலை செய்யணும் தம்பி.
கிட்டத்தட்ட இங்க எத்தனை பேர் வேலை செய்யணும்?
ஏறக்குறைய நூற்றி முப்பது பேர் வேலை செய்யணும். எல்லாம் சந்தோஷமாக தான் வேலை செய்யணும். இந்த வரைக்க வேலை கொஞ்சம் கஷ்டத்தோட வந்து இங்கே வந்து என்னட்ட வந்தோன்னா கஷ்டத்தை இல்லாமாக்கி போடுவேன். பேக்கிங் பேக்கிங் வந்து பேக் பண்ணதுகளை பார்த்து போடுங்க சரியா? அதில் போட்டு பேக் பண்ணி இப்போ வந்து கொடுப்போம்.
ஆ
இந்த பேக் பண்ண மாக்கள் இந்த இருக்கு, இந்த இருக்குமா? இந்த பேக் பண்ணி இது அடிக்க இல்லை, இதை ஒட்டி வீணும் ஒட்டி போட்டு இந்த இந்த வேறு
ஆ
அது ரெண்டு கிலோமா முந்நூற்றி எண்பது ரூபா, ஒரு கிலோ நூற்றி தொண்ணூறு. அப்படி எல்லாம் இந்த இருக்குது. சீனி அது எழுதலண்டு எல்லாம் தொடர்ந்து நடக்கும் எல்லா வேலையும். ம் முடியல, அது வந்து இறங்க இறங்கி கொண்டே இருக்கும் தம்பி.
அங்காட மூடை எல்லாம் இருக்கு என்ன ஐயா? ஆ
பெரிய எல்லா சாமானும் இருக்கும்.
ஆனா மற்ற இடங்கள்ல ஒப்படைக்க உங்கள்ட்ட மலிவில்லை ஐயா?
ஓ மலிவு கட்டாயம் நூறு வீதம். எல்லாம் இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு நிற்கிறோம், பெருப்பிச்சு கொண்டு நிற்கிறோம்.
ஆ
முந்திய விட கொஞ்சம் பெருப்பிச்சு ஏசி எல்லாம் போடக்கூடிய மாதிரி இருக்கிறோம். ஒவ்வொரு மாதத்துக்கு ஒருக்கா போடுற வேலி இப்போ ஒவ்வொரு கிழமையும் போட சொல்லி போட்டேன். இப்போ வாஷிங் மெஷின் இருக்கு ரெண்டு போடணும்.
ஆ
அந்த ஒரு சாமான் வேணா அதில் குலுக்கி போட்டு ஒரு ஆளுக்கு வாஷிங் மெஷின் கிடைக்கும். மற்ற ஒரு இன்னொரு சைக்கிள் ஒன்று அங்கே இருக்கிறது, இந்த கிழமை கொடுக்குவோம்னு நினைக்கிறேன். மலையால கொடுக்குற அடுத்த கிழமை இன்னொன்று இப்போ இன்றைக்கு கொண்டு வந்திருக்கு அட்லஸ்லேருந்து இன்னொரு ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குது, வாங்க காட்டுறேன்.
ஆ
எல்லாம் இந்த என்ன சாமானும் நாங்கள் அடித்த விலையிலேருந்து குறைச்சி தான் விற்போம். இல்லாட்டி ஏதாவது ஒன்று ஃப்ரீயாக இருக்குது. இது வேணா அந்த மிளகாத்தூள் ஃப்ரீ பார்த்தீங்களா? என்ன சாமானும் அப்படி தான் அடித்த விலையிலேருந்து குறையாது. மற்ற உங்களுக்கு தெரியும் தானே, இதில் இதில் வர ஒரு ரூபாவும் நான் எடுக்கிறேன் இல்லை, எல்லாம் கஷ்டப்பட்ட மக்களுக்கு எல்லாம். இது பார்த்தீங்க, இல்லை இல்லை எந்த விலையும் அடித்த விலையை விட குறைச்சி தான் விற்போம். ஒரு இப்போ இது பாருங்க, இதில் இதில் அஞ்சு விலை அடித்தா அதை விட குறைச்சி தான் விற்போம். இல்லை அங்கேயும் இருக்கும் அங்கேயும் விலை அதை விட குறைச்சி தான் விற்போம். இது பாருங்க, இது ஆயிரத்தி நூறுரூவா. நார்மலாக அது ஆயிரத்தி முந்நூறுரூவா இருக்கும். ஆனால் ஆயிரத்தி நூறுரூவாக்கு தான் விற்போம். என்ன எந்த சாமான் எடுத்தாலும் குறைச்சி தான் விற்போம். சரியா? நாலாயிரத்தி எண்ணூறுரூவா முந்நூறுரூவா மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கிறோம் வட்டி போட்டு. எந்த என்ன சாமான் எடுத்தாலும் வட்டி போட்டு குறையத்தான் விற்போம். இல்லை புளியலண்ட காசு அந்த காசு எத்தனையோ சொல்லுவாங்கல்ல நம்பிதாரா. நான் உன்டையும் கணக்கில் எடுக்கிறேன் இல்லை. அவங்களுக்கு வேலை இல்லாதவங்க சும்மா அப்படி சொல்கிறாங்க. ஒரு இத்தனை பேரமா நீங்கள் அன்றைக்கு வந்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தேதி உங்களுக்கு சொல்கிறேன். அந்த தேதி வந்து இப்போ வெறி கொஞ்சம் ஒரு கிழமை கொஞ்ச நாளுக்கு நடக்கும். அந்த கிழமை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு ஒருத்தருக்குமே இயலாதாக்கள் தான். ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் ஒருத்தரா ஒரு ஆளுக்காவது வேலை செய்யக்கூடிய அளவுக்கு இல்லை. அவளுக்கு தொழில் செய்து விடுங்க அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் கெடுக்கிறீங்கன்னா அப்படி எல்லாம் போய் ஏழு ஏழாதாக்களுக்கு தானே கொடுக்குறோம் தம்பி.
இது என்ன தெரிஞ்சிருக்குது? ஆ தெரிஞ்சு விட்டுருக்கீங்களா? இப்படி இருக்கு. ஓ பாருங்க, இது ஆயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபாய், தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா போட்டு பே அதை விட பேந்தும் ஒரு நூற்றி பத்து ரூபா வச்சு எண்ணூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்கிறோம் பாருங்க. அப்புறம் என்ன சாமான் எடுத்தாலும் குறைச்சி தான் விற்போம். எதை எடுத்தாலும் மேலே தஞ்சு பார்த்தீங்க ஒவ்வொரு சாமான் இதில் இருநூற்றி நாற்பது ரூபா இருநூறுவா வைப்போம். இதுதான் விலை, அடித்த விலை. நாங்கள் அந்த விலைக்கே விற்கிற இல்லை. இதாம்மா இதால் மக்களும் பிரயோசனப்படக்கூடியதாக இருக்கணும். அவையிலும் வந்தால் அவையிலும் எடுக்கக்கூடியதாக இருக்கணும்.
யாழ்ப்பாணத்தே நீங்க மட்டும் தான் அவ்வளவு குறைச்சி விற்கிறீங்க என்ன ஐயா?
அப்படித்தான் நாங்கள் மட்டும்தான் உண்மையிலே நாங்கள் மட்டும்தான் தம்பி. ரெண்டா அதில் எங்களுக்கு அந்த எந்த இதை எடுத்து பார்த்தாலும் குறைச்சி தான் விற்போம். எந்த ஒரு சாமான் எடுத்தாலும் குறைச்சி தான் விற்போம். இந்த அங்கர் கூட அங்கரில் எங்களுக்கு நியாயம் இல்லை, குறைச்சி தான் விற்கிறோம். அதை இன்னும் குறைச்சி விற்கலாம். குறைச்சி விற்றா ஒரே நாள் எல்லாம் அள்ளி கொண்டு போயிடணும் அப்படியா? அது ஒரு ஒரு இடத்துல ஏதோ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறைய விற்கணுமாமட்டு கேள்வி அங்கர்.
ஆ
ஆனால் எங்களை கடையில் விற்று குறைச்சி விற்றோம்ண்டாது, இன்னும் குறைச்சி விற்றோம்டா ஒரே ஆளாக எல்லாம் அள்ளி கொண்டு போயிடும் கடையை விற்கிறதுக்கு.
ஓ
அதால் அப்படி ஒன்றும் செய்யலாம இருக்கு. இந்த இருக்குது இந்த சைக்கிள் கொடுக்க இருக்குது தம்பி. இப்போ வெளியே கொடுப்போம். இப்போ குலுக்கி போட்டு கொடுக்கணும். நேரம் இல்லை. ஒரு ஒரு ஃப்ரிட்ஜு மோன்றது அங்கே இருக்குது.
அந்த அது சிங்கர்.
அந்த இருக்குது ஃப்ரிட்ஜ் ஒன்று பார்த்தீங்களா? இதுவும் ஏதோ வேணுன்னா அது குலுக்கி போட்டு கொடுப்போம். ஃபிங்கர் தான் பார்க்க வேலை செய்கிறாக்களை என்ன செய்யணும், ஒழுங்கா வேலை செய்யணுமா எல்லாம் நோட் பண்ணி கொண்டு வந்துடுவேன். எல்லாம் என்ற ஒரு பிளான் இருக்குது. கடவுளை இன்னும் நல்ல நியாயம் கிடைக்குது. ஆனால் இன்னும் என்னடா கொடுக்கறது காணாது. இதில் வார இத்தனை வந்தாலும் கொடுக்கறது காணாதுன்றபடியே என்னுடைய பர்சனல் மணியிலையும் எடுத்து கொடுக்குறேன்.
ஆ இந்த கோயில் நீங்கள் கட்டினது தான் என்ன?
விளங்கிச்சா? ஓ நான் தான் மேலே மேலே இருந்து பார்த்தா நல்ல ஒரு முருகன்ற கோ கோபுரங்கள் எல்லாம் தெரியும். எல்லா கோயிலோட கோபுரங்கள் தெரியும்.
ஆ
அதை பார்த்தீங்களா? எத்தனையோ இதுகள் இல்லை. இதெல்லாம் சொந்த வீட்டு ப வீட்டு திட்டம் அப்பா கொடுத்தது. இப்போ இந்த யூடியூப் உங்களை போல பிள்ளைகள் வந்து சொன்னபடி தான் கொஞ்சமாவது தெரியுது என்ன பற்றி, இல்லாட்டி அதுவும் தெரியாது. இந்த அது பெரிய இது ஒரு ஃபார்மசி, பிளட் பேங்க், போர்டில் என்ன ஒரு பெரிய போர்டெல்லாம் கட்டி கொடுத்து நான் தெல்லிப்பழை வச்சு நிறைய அது சொல்லிக்கொண்டே இருக்கலாம், கணக்கில்லை.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மட்டுமே.
ஆஹோ ஒத்து ஒவ்வொரு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாலே தெரியும். இந்த பாருங்க, இது குடும்பங்களுக்கு வீடு, இந்த மின்னல் விழுந்தா வீடு, அந்த இது விழுந்தா வீடு. இந்த இதில் அந்த போட்டி செல்வங்க அப்போ கடைசியாக ஒரு நாலு ஒரு மட்டக்களப்பில் நாலு ஒரு குடும்பத்துக்கு ஒரே தரத்தில் நாலு பிள்ளை பெற்ற பெற்றிருக்குது. அந்த அந்த பிள்ளை அந்த குடும்பத்துக்கு இந்த பார்த்தீங்களா அதுகளெல்லாம் கிடக்கு எல்லாம். அப்போ அந்த குடும்பத்துக்கு தம்பி சரியான கஷ்டமாக இருக்குமெல்லோ.
ஓ.
நாலு பிள்ளை, அதுக்கு முதலே ரெண்டு பிள்ளைகள் இருக்கான். அந்த பிள்ளைன்ற அட்ரஸை கண்டுபிடிக்க இல்லாமல் இருக்குது. அதை போல எத்தனையோ பேருக்கு கொடுத்தேன் நான். அப்படி கொடுக்க மற்றவேல் தாங்கள் வண்டி தாங்கள் கொடுக்கறதுக்கு ஆசைப்படுகிறோம், கொடுத்து அப்படித்தான் செய்தேன் நான். இந்த முறை நான் என்ற கண்ணாடி நேரடி பார்வையில் வந்து அதில் நீங்கள் கூட்டிக்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். இது அவைகளுக்கு தெரியப்படுத்திக்கணும்னா அவைகளுக்கு ஒவ்வொரு லட்ச ரூபா கொடுப்பேன். ஒரு நாலு குப்பு நாலு பிள்ளை பெற்ற குடும்பத்துக்கும் நான் ஒரு ஏடியா பெற்ற பிள்ளை முதற்கட்டமாக ஒரு லட்ச ரூபா பேருந்து மாறி மாறி கொடுப்பேன். அப்படி கணக்கு குடும்பங்களுக்கு கொடுத்துருக்குறேன். கோயிலுக்குன்னு வந்து கேட்கிறாக்களே கொடுக்க மாட்டேன். நான் அதிகம் கும்பிடுறதையும் இல்லை. கடவுள் பக்தி இருக்குது. நான் ஒரே இந்த ஏழாவது பிள்ளையில வச்சு பராமரிக்கணுமே தாய்மார், அந்த அம்மா மேலே பார்த்தோன்னா கையெடுத்து கும்பிடுவேன். ஒரு பிள்ளைய இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்க்குது, பக்கத்திலேயே வச்சிருந்து അതിൻ്റെ க கக்கா அள்ளி அதை கள்ளி இல்லை இவ்வளோ கஷ்டப்படுதல். அப்படியான குடும்பங்களுக்கு தான் கொடுக்குறேன் தம்பி. அவையில அவையில மட்டும்தான் நான் கும்பிடுவேன், வேறு யாக்களை கும்பிட மாட்டேன். நான் கடவுளை கூட கும்பிட்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. இருக்கா கடவுளே வைரவா பக்தி இல்லைன்ற ச கடவுள்ன்ற இது இல்லைன்ற இல்லை, நம்பிக்கை இல்லாமல் இல்லை. ஏதோ அவருக்கு செய்ய வேண்டியெல்லாம் செய்வேன், அவ்வளோ. மற்ற எல்லாம் அப்படித்தான் செய்வேன். நிற்கிறேன். நம்ம வந்து தொழில் செய்கிறதாங்க, தையல் மிஷின் பண்ணித்தாங்க, வேண்டிய இடத்துக்கெல்லாம் விற்று போடுவாங்க. மாடு வேண்டித்தாங்கன்னா மாட்டை கொண்டே விற்று போடுவாங்க, ஆட்டை கொண்டு வந்து ஆட்டை விற்று போடுவாங்க. அப்போ எது செய்யணும் எது செய்யப்படான்னு நான் சொல்லித்தான் இருக்கேன். இந்த அந்த பார்த்தீங்களா, ஒரு மோட்டர் பைக் கொண்டு வேணும். நான் ஒரு ஒரு ஆளுக்கு உதவி செய்து கொடுக்க தான் வேணும். அந்த ஆள் சாடையாக என்ன ஏமாத்த பார்த்துச்சு, உடனே பறிச்சு கொண்டு வந்து வச்சுட்டேன். உடனே அதை எடுத்து யாருக்கும் விற்று போடும், யாராவது கஷ்டப்பட்டாக்களுக்கு கொடுப்பேன், யாராவது ஏதாவது செய்வேன். முந்தையும் கொடுத்துருக்கேன். இதில் அவ்வளவோ செய்த செய்ததை சொல்லப்படாத தம்பி. இப்போ உங்களுக்கு சொன்ன உங்களுக்கு தெரியோடி தான் இன்றைக்கு எத்தனை பேர் உங்களால் தான் எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது, உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குது. என்னம்மா?
உங்களால லெட்டர் வந்திருக்கா சிஸ்டர்?
யாரம்மா?
சிஸ்டர்
எந்த சிஸ்டர்?
Nirmala Ranjini sister,
என்னத்துக்கம்மா
photo copy machine
machine வேண்டி தரதுக்கா? ஆ, கொஞ்சம் நாள் பொறுக்க சொல்லுங்க, நான் அதை செய்து விட்றேன். என்னம்மா?
sister number அதில் எழுதி இருக்கு.
டெலிஃபோன் நம்பர் இருக்கா? நான் அடி சொல்கிறேனம்மா.
சரி.
சரி அம்மா, கவனம்.
வெளி மாவட்ட மக்கள் கேட்கணும் தங்களுக்கு எப்படி உதவி சொல்லி அதுக்கு ஏதாவது உங்கள்ட்ட இதுகள் இருக்கா?
ஏதாவது என்னை வந்து சந்திக்கலாம் தம்பி. நேரம் உள்ள நேரம் பார்ப்பேன். ஆனால் நேரடியாக பார்த்து தான் இப்போ கொடுக்குறேன். ஆக்கள் மூலமாக கொடுக்க அவைகள் கொஞ்சம் விளையாட பார்க்கணும். ஆக்கள் மூலமாக கொடுக்க இயலாது. அவைகள் தாங்கள் செய்கிற மாதிரி கொடுக்கணும். அதோட தா தாங்கள் ஒரு பாதியை நான் கொஞ்சம் கொடுத்தா அப்படி கணக்க என்னட்டு தான் வேண்டி எல்லாரும் கொடுக்குறவர்கள் வந்து தாங்கள் கொடுக்குற மாதிரி ஒருத்தன் தங்களை காதில் கொடுத்தா நான் கேள்விப்படலாண்டு தான். நீங்கள் அதை போடுங்க, நான் பார்க்குறதுக்கு எனக்கு தெரியும். இந்த வாட்ஸ்அப்பில் ஓட்டிங்கண்டா பார்ப்பேன். நான் எனக்கு பார்க்க தெரியாது, பார்க்குறதையும் இல்லை. அதை எத்தனையோ கோமன் தண்டு வாங்கினா இன்று வரையுமே எனக்கு கோமன் தண்டாலே நான் பார்க்குறேன் இல்லை. எனக்கு நேரம் இல்லை. இது சும்மா கேட்குற மாங்காய்க்கு தான் நான் கல்லறிவாங்க. சும்மாங்க பச்சை வந்து ஒன்றுமில்லாத மாங்காய் கல்லறிய போகிறாங்களா? ஆ, அதை போல் விட்டுட்டு வந்தாம்பி இதெல்லாம். ஆ, முதலாவது வேலை ஒரு நாளைக்கு நாலு ரூபா வேலைக்கு போனால் தான் நாலு ரூபா. ஒரு ஸ்பின்னிங் அண்ட் வீவிங் மில்ஸ் ஒன்றில் வேலை செய்தேன் நான்.
அதில் வேலை செய்து ஒன்று கேட்க தான் விட்டுட்டு ஓடினான் வெளிநாட்டுக்கு. எத்தனையோ வருஷத்துக்கு முந்தி உழைக்கணும் என்று வலிக்கிட்டால் முதல் கப்பலில் வேலை செய்தான் மூன்று வருஷம். லோ படிக்கணும் கொண்டு போனோம், அதுக்கும் தகுதி இருந்தது. ஒன்றுமே படிக்கல, விட்டுட்டு ஓடினதால இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கேன். அப்போ இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டராக வரணும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் அம்மாவுக்கு விருப்பம் இல்லை, அதுவும் கிடைக்கல. அதுவும் நல்லதாக போச்சு. கிடைச்சிருந்தா நேர்மையாக வேலை செய்தால் சுட்டு தள்ளி இருப்பாங்க, அதுவும் இருக்கா இல்லை. இப்போ எந்த கப்பலில் வே அங்கே இங்கே வேலை செய்யக்கையும் அதுதான் எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியாக இப்படி ஒரு நிலைமையில் வந்தபடியாக எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய தகுதி இருக்குது. மற்றது உழைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது எனக்கு. வெளிநாட்டிலேயும் நியாயமாக உழைச்சினான் தம்பி, எவ்வளவோ கோடிக்கணக்காக உழைச்சினான். இங்கே அந்த எத்தனையோ பேர் எத்தனை விதமாக காய்ச்சல் ஒருத்தருக்கும் பயப்படுறது ஆள் இல்லை. லஞ்சம் கடைசி வரையும் கொடுக்க மாட்டேன்.
பொது வேட்பாளருக்கு ஓட் பண்ண சொல்றாங்க, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன ஐயா?
பொது வேட்பாளர் என்ற கருத்து என்னண்டா, அதெல்லாம் போய் வேலை தம்பி. நேற்றைக்கு தம்பி ஆனந்ததாங்க, இப்போ தமிழர் விடுதலை வீட்டை கூட்டணி ஆனந்ததாங்கிற பழைய அவர் தொண்ணூறு வயசு, அவர் என்ன கூப்பிட்டார் போனேன். இந்த கட்சியை நீயே பொறுப்பட, எனக்கு ஒரு மாமா மாமா தானே அவர், நீ இந்த கட்சியை முழுக்க பொறுப்படுத்தி நீ அதை கவனித்து கொள்ளுண்ட. நான் சொன்னேன், எனக்கு மாமா பொலிட்டிக்ஸ் தெரியாது, எனக்கு ஒரு ஏதாவது ஒரு போஸ்ட் தந்தீங்க, கவர்னர் போஸ்ட் அதுல தந்தீங்கன்னா நான் யாழ்ப்பாணத்தையே வாப்பன் உற்சாகம் பண்ணாமல் அங்கே பாருங்க, திரும்பி பாருங்க, இப்போ வந்து நிற்கிறேன். இப்படி இத்தனை பேர் வந்து கொண்டே இருப்பீங்க மாறி மாறி. தம்பி என்னட்டியா வாங்கோ, நீங்கள் டென்டல் டாக்டர் தான், ஆ சொல்லுங்க, என்ன என்ன உதவி? என்ன நாளைக்கு வந்து கதையும் ஆஃபீஸில் வந்து கதையும், இன்றைக்கு இல்லை நாளைக்கு வந்து வச்சுல கதையும் போ, நாளைக்கு நைன் டென் டு டுவெல் வந்து கதையும். தம்பி நான் எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டி கொடுத்துருக்கேன், டென்டல் மட்டும்தான் செய்யலை, டென்டலுக்கு உதவி செய்யலை. நீங்கள் எல்லாருக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கு உதவி செய்வீங்களா இருந்தால் சின்ன ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீ சர்வீஸுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்ய தயார். வந்து கதைங்க.
காலில் எலும்பு முடிகிறது. இப்போ எனக்கு வந்து தையல் நல்லா தெரியும். அப்போ நான் போய் தான் ஒரு இடத்துல செய்வேன். போய் வர கஷ்டம். எனக்கு அந்த நானே செய்வதற்கு ஒரு மெஷின் அப்படி விடுங்க, அதுக்கு கொஞ்சம் உதவி. போய் வர கஷ்டமாக இருக்கு எனக்கு.
அது தையல் மிஷின் வேண்டி தந்தா தையல் மிஷினை வேண்டி விற்று குழப்பிழைக்கலாம். மாட்டை வேண்டி தந்தா பாலை கறந்து விற்றோம். அதுகள் ஒன்றுக்கு நான் நான் அதுகளை அதுகளுக்கெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
இல்லை,
நான் இது இதுவரை எத்தனையோ தையல் மிஷின் எத்தனையோ குடும்பங்களுக்கு வேண்டி கொடுத்து நான் அங்கே போயிருக்கோம்.
இடம் நான்
எல்லாருமே அந்த தையல் மிஷினை வித்துட்டோம், எப்பயோ வித்துட்டோம்.
ஐயோ இல்லை, எனக்கு நல்லா தைக்க தெரியும்.
நான் வேண்டி கொடுக்க நாற்பதாயிரம் ரூபா இருந்தது, இப்போ ஒன்றரை லட்ச ரூபா அதை விற்று போட்டேன். ஒரே எண்ணத்துக்கும் உதவி செய்கிறேன், நீங்கள் வாங்கோ. மற்றும்படி தையல் மிஷின் வேண்டி தரத்துக்கோ அது
இல்லை, கால் வர ஆப்ரேஷன் இருக்கு, ரெண்டு பிளேட் இருக்கு எனக்கு.
சார் நீங்களா கூட்டிக்கணும் சார்.
இந்த நீரா குடிக்கணும்.
ஹைதராபாத்.
ஆட்டோ ஓடுகிறான் பார்த்தீங்களா? பிள்ளைக்கு காலையிலாத எப்படி வேலை செய்தோன்னு செய்கிறார். இவர் ஆ அவரும் ஆட்டோ ஓடுறாரு. நீர் என்னது வந்து நீர் இவோட வந்து நீர் இவோட வந்து நீர். ஓகே, என்ன நடந்த காலில்? ஆ சின்ன சின்ன என்ன தொழில் செய்யுது? ஆட்டோ வச்சிருக்கிறேன். அதெண்டா சந்தோஷம். நம்மளோட டெலிஃபோன் நம்பரையும் எழுதி விடுங்க, அட்ரஸையும் படிப்பாக எழுதுங்க. அதில் குறைஞ்சது மூன்று கிழமைக்குள்ள உங்களுக்கு பதில் போடுவீங்க. அங்கே உங்களை விசாரித்து போட்டு அதுக்கு ஒரு ஏற்பாடுகள் செய்யணுமெண்டா செய்வீங்க. சரியா? நாங்கள் செய்யக்கூடிய அளவு இந்த ஏழாம் தேதியும் ஒரு பத்து கோடி இல்லை போடாதீங்கடா, என்ன இருபது தின்னு போடுங்கள். ஏழு கோடியிலேருந்து ப ஏழு கோடி தான் டார்கெட் பண்ணான். ஆனால் ஏழு கோடிக்கு மேலே வரும் போல இருக்குது. ஏன்னா ஒரு ஆயிரம் பேர் அந்த கேன்சர் பேஷண்ட், கேன்சரு வருத்தம் மாற்ற இல்லாத ஆக்கள், கால் கை இல்லாத ஆக்கள், அந்த அப்படியான ஆக்கள், இவரை பார்த்தோன்னா பெரிய சந்தோஷம். இப்படி இருந்து வேலை செய்கிறபடியே வேலைக்கு உதவி உதவி செய்யணும்னு எனக்கு விருப்பம். இப்படியான ஆக்கள் குறைவு.
லீசிங்ல இருக்கு வாகனம்.
அதானே? இப்படியான ஆக்கள் குறைவு. விளங்குச்சா? ஒரு நாளைக்கு வந்து கதை இங்கே பேருந்து பார்ப்போம். கொஞ்சத்தை கட்டி லீசிங்கை குறைக்க பண்ணி விட்டுருவேன். சரியா? ஒரு நாளைக்கு வந்து கதை இங்கே இது இதில் நூற்றி முப்பது பேர் வேலை செய்யணும். எந்த எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் வர ஒரு ரூபா எடுக்கிற இல்லை. அதை விட என்னுடைய நான் வெளிநாட்டில் இருக்கிற அந்த அந்த ஃபாரின் கரன்சி வெளிநாட்டு கா காசுகள் எல்லாம் இங்கே டிபாசிட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதில் இருந்து அதில் வர வட்டி எல்லாம் வரும். அதை விட குழ அங்கேருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மாதம் வார ஒவ்வொருத்தரும் கொண்டு தருவினம் தான். இந்த மகள் வாராள் அடுத்த கிழமை ஒய்ஃப் வந்தால் வெளில வரைக்கும் இங்கே இந்த காசை தான் கொண்டு தருவினம். அப்போ அந்தாங்கோ சேர்த்து கொடுங்கோ கொடுங்கோ வந்து அதுதான் தம்பி. நான் ஒருக்கா வந்து சந்தியும் பேருந்து கொஞ்ச நாள் என்ன நீர் சரி அந்த பிரச்சனையில் முடியட்டும். ஏழாம் தேதி மட்டுமே நாங்கள் மண்டே ஏழாம் தேதி எதிர்பார்க்கறது ஒரு நாலாயிரம் ஐயா ஆயிரம் பேர் இப்படியானாக்கள் மூவாயிரம் பேர் கேள்விப்பட்டு படிப்புக்கும் அதுக்கும் மாறாக்கள் எல்லாரையும் கொடுத்தா அனுப்புறது. இந்தியா போகிறேன். இந்தியா போய் இந்தியாலேயும் சும்மா இருக்க மாட்டேன். அங்கேயும் இருக்கிற கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான் போகிறேன். அப்போ ஆனால் அங்கேயே உதவி செய்கிறதுக்கு அது வேறு ஆட்கள் செலக்ட் பண்ணி தருவீனம். நான் அதை கவனிக்கிறதுக்கும் வேறு ஆட்கள் இருக்கிறேன். இங்கத்தை மாதிரி நான் செய்கிறதுக்கு இல்லை, எனக்கு அங்கே தெரியாதானே. அப்படி தான் வந்து ம் thanks பிள்ளைகள் வந்து சந்தியின் நேரம் நீங்கள் எழுதி போடுங்க, என்ன இருக்கா வந்து சந்திங்க. சரியா? சேர்ந்து வந்துடுவேன், சேர்ந்து வந்துடுவேன். சரி பிள்ளை, சந்தோஷமாக இருக்கும்ப பார்க்க. இப்படியான ஆட்களுக்கு தான் எனக்கு உதவி செய்ய விருப்பம். அப்படியான ஆட்கள் என்னட்ட வந்தால் நான் செய்து கொடுப்பேன். எனக்கு இல்லை என்னால் இயலும். என்ன சொன்னாலும் கேட்பாங்க சில பேர். நான் தானே கேட்டிருக்கேன் பா, யாழ்ப்பாணத்தை தாங்கோன்னு நான் செய்கிறேன்.
சரி பிள்ளைகள், நூறு வீதம் என்ற மனுஷியோ பிள்ளைகளோ செய்யுங்கப்பான்னு தான் சொல்லுவேன். என்ற மூன்று பிள்ளைகளும் அப்படித்தான், அதே மாதிரி மனுஷியும் அப்படித்தான். ஒரு காலம் குடும்ப குடும்பம்னு தான் சொல்லுவேன். ஒரு பெரிய தொகை மகன் பேரில் எழுதுவோம் வேண்டாம், அப்பா தனக்கு வேண்டாம், உங்களோட ஆசைப்படி அதை அதையும் எடுத்து கொடுங்க, நான் வேண்டவே மாட்டேன்னு சொல்லி போட்டேன். மூன்று பிள்ளைகள் எல்லாரும் உழைக்கணும், பிள்ளைகள் எல்லாரும் உழைக்கணும். அதான் அன்றைக்கு சொன்னேன் நான் ஒரு இடத்துல தம்பி ஒரு யூடியூப்ல நாக்கு வந்து சொல்லிக்க, எனக்கு மாதம் எத்தனையோ காசு வருது, பென்ஷன் வருதுன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க சிரிக்கிறாங்க, இவ்வளோ அங்கே கொடுக்குறாங்க. அவங்க வேலை செய்யாமல் இருந்தால் பென்ஷன் கூட தானே வரும். நான் இத்தனை வருஷம் வேலை செய்த நான் அதோட என் ஒய்ஃபும் வேலை செய்தவ, வே அவள் வேலை செய்யலை, எந்த இதில் வேலை செய்கிற மாதிரி நான் வேலை செய்தேன். என் வீட்டில் அதே அந்த வேலையில் பார்த்து கொண்டு இருந்தேன். இப்போ இந்த காசையை தம்பி நியாயமான காசு பெறும் எனக்கு பென்ஷன் வந்து மாதம் மாதமே பார்த்து போனால் two point five million rupees வரும். ரெண்டு மில்லியன் ரெண்டுக்கு எனக்கு நாலாயிரத்தி ஐநூறு, அவருக்கு மூவாயிரத்தி ஐநூறுன்னு பார்த்தாலும் எண்ணாயிரம் ரூபாய்னா எண்ணாலு முப்பத்தி ரெண்டு கட்டாயம் மூன்று ரெண்டு மூன்று மில்லியன் ரூபாய் மாதம் வரும். அந்த ஒரு வெறிலி ஒன்று கேட்டுக்கு எங்கே இருந்த இவன் எங்கே கொடுக்குறாங்க இப்படி அவன் வேலை செய்திருக்க மாட்டான் தம்பி.
வெளிநாட்டுல இருந்தா
ஓ அவன் தான் இதை கேட்டேன்னு சொன்னாங்க, நான் பார்க்கவே இல்லை. அவனுக்கு யாரும் நீங்கள்லாம் கொடுங்க அப்படி சும்மா அது பாங்கன்னு சொல்லுவாங்க தம்பி.
வேலை செய்யறாக்களுக்கு கஷ்டம் பண்ணா அவைக்கும் உதவிகள் செய்யற நீங்களா ஐயா?
ஐயோ நிறைய நிறைய அதானே சொன்னேன், வேலை செய்கிற ஆட்களுக்கு ஒரு வீட்டில் ஒரு கெட்டது என்னமோ தூக்க அமைப்பா நான் நாளைக்கு நாளைக்கு கொடுக்க போகிறேன்னு ஒரு ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் கட்ட போது சீதனத்துக்கு பணம் இல்லை, அது சீர்வரிசை காசு இல்லை, எங்கேயோ வட்டிக்கு வேண்டி இருக்கான், வேறு ஏதோ நான் தான் கொடுக்க போகிறேன் தம்பி. அப்படி எத்தனையோ பேருக்கு வேலை செய்த ஆட்களுக்கு சீதனம் கொடுத்து கட்டி வச்சிருக்கிறேன்.
அந்த இயலாத ஆக்கள் கூட உங்களோட நிறுவனத்துல வேலை செய்யணும் என்ன?
ஐயோ அவங்க இயலாத ஆட்கள் பிளட் கேன்சர் உள்ள பிள்ளை ஒன்று வேலை செய்து, கிட்னி மாற்றின பிள்ளை ஒன்று வேலை செய்து, டிசேபிள் அந்த கதைக்கிற ஆட்கள் ரெண்டு பேர் வேலை செய்யணும் தம்பி. இப்படி எத்தனையோ பேர் வேலை செய்யணும் தம்பி. அந்த அந்த இதுகள் எல்லாத்தையும் யோசிக்கத்தான் அதில் அந்த அந்த நான் பார்க்குறேன் இந்த ஏதோ போடுறதுக்கெல்லாம் நான் மனநொந்து அதில் ஒரு காலம் நல்லாயும் இருக்காது. அது இப்படியே எழுதுறாங்க. நீங்கள் சும்மா இருக்குன்றா சும்மா இருங்கோன், ஏன் எரிச்சல் போடுறீங்க, எரிச்சல் போடுறாங்க போடுறீங்க, உங்களால் ஏலாண்டு தெரியுது, பேந்தேன் மற்றவன் செய்கிறவனையோடையும் இது விடுறீங்க.
சரி ஐயா, ஓகே, நான் ஒலிக்கிட்ட வாணி.
சரி தம்பி, நன்றி நன்றி, வணக்கம் பிள்ளைகள்.
நன்றி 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 ஐயா.
என்ன வணக்கம் பிள்ளைகள், வாங்க வணக்கம் பிள்ளை.
மிக்க நன்றி ஐயா.